எரேமியா 8ஆம் அதிகாரம். அப்போது யூதாவின் அரசர், தலைவர், குருக்கள், இறைவாக்கினர், எருசலேமில் குடியிருப்போர் ஆகியோரின் எலும்புகளை அவர்களின் கல்லறைகளிலிருந்து தோண்டி எடுப்பர் என்கிறார் ஆண்டவர். அவற்றை கதிரவன், நிலா, விண்மீன்கள் ஆகியவற்றின் முன் பரப்புவார்கள். இவற்றுக்கு தாமே அவர்கள் அன்பு காட்டி பணிவிடை புரிந்தார்கள். இவற்றின் பின்தானே அலைந்து திரிந்தார்கள். இவற்றிடம் தானே குறி கேட்டார்கள். இவற்றைத்தானே வழிபட்டார்கள். அவ்வெலும்புகளை யாரும் மீண்டும் ஒன்று சேர்த்து மாட்டார்கள். அவை தரையில் சாணம்போல் கிடக்கும். நான் அவர்களை துரத்தியுள்ள இடங்களிலெல்லாம் இந்த தீய மக்களில் எஞ்சியிருப்போர் யாவரும் வாழ்வைவிட சாவையே விரும்புவர் என்றார் படைகளின் ஆண்டவர். அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே: விழுந்தவன் எழுவதில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா? ஏன் இந்த எருசலேமின் மக்கள் என்றென்றைக்கும் என்னை விட்டு விலகி பொய்யை பற்றி கொண்டு நிற்கின்றார்கள்? ஏன் திரும்பி வர மறுக்கின்றார்கள்? நான் செவி சாய்த்தேன், உற்று கேட்டேன். அவர்கள் சரியானதை சொல்லவில்லை. நான் என்ன செய்துவிட்டேன் என்று கூறுகிறார்களே அன்றி எவருமே தம் தீச்செயலுக்காக வருந்தவில்லை. போர்க்களத்தில் பாய்ந்தோடும் குதிரை போல யாவருமே தம் வழியில் விரைகின்றார்கள். வானத்து கொக்கு தன் காலங்களை அறிந்துள்ளது. புறாவும் தகைவிலானும் நாரையும் தாம் இடம் பெயரும் காலத்தை அறிந்துள்ளன. என் மக்களோ ஆண்டவரின் நீதியை உணரவில்லையே. நாங்கள் ஞானிகள், ஆண்டவரின் சட்டம் எங்களோடு உள்ளது என நீங்கள் எவ்வாறு கூற முடியும்? மறைநூல் அறிஞரின் பொய் எழுதும் எழுதுகோல் பொய்யையே எழுதிற்று. ஞானிகள் வெட்கமடைவர், திகிலுற்று பிடிபடுவர். ஏனெனில் அவர்கள் ஆண்டவரின் வாக்கை புறக்கணித்தார்கள். இதுதான் அவர்களின் ஞானமா? ஆகவே நான் அவர்களுடைய மனைவியரை வேற்றவருக்கு கொடுப்பேன். அவர்களுடைய நிலங்களை கைப்பற்றியோருக்கே கொடுப்பேன். ஏனெனில் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் கொள்ளை லாபம் தேடுகின்றனர். இறைவாக்கினர் முதல் குருக்கள் வரை அனைவரும் ஏமாற்றுவதையே தொழிலாக கொண்டுள்ளார்கள். அமைதியே இல்லாத பொழுது அமைதி அமைதி என்று கூறி என் மக்களாகிய மக்களுக்கு ஏற்பட்ட காயத்தை மேலோட்டமாகவே குணப்படுத்தினர். அருவருப்பானதை செய்தபோது அவர்கள் வெட்கம் அடைந்தார்களா? அப்போது கூட அவர்கள் வெட்கம் அடையவில்லை. நாணம் என்பது என்னவென்று அவர்களுக்கு தெரியாது.
எனவே மடிந்து விழுந்தவர்களோடு அவர்களும் மடிந்து விழுவர். நான் அவர்களைத் தண்டிக்கும்போது அவர்கள் வீழ்த்தப்படுவர் என்கிறார் ஆண்டவர். நான் கனிகளை ஒன்று சேர்க்க விரும்பினேன். ஆனால் திராட்சைக் கொடியில் பழங்கள் இல்லை. அத்தி மரங்களில் கனிகள் இல்லை. இலைகள் கூட உதிர்ந்து போயின. நான் அவர்களுக்குக் கொடுத்தது அவர்களிடமிருந்து நழுவிப் போயிற்று. நாம் இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறோம்? ஒன்றிணைவோம். அரண்சூழ் நகர்களுக்குப் போவோம். அங்கு சென்று மடிவோம். ஏனெனில் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மை மடியும்படி விட்டுவிட்டார். நஞ்சு கலந்த நீரை நாம் குடிக்கச் செய்தார். ஏனெனில் நாம் ஆண்டவருக்கு எதிராகப் பாவம் செய்தோம். நாங்கள் அமைதிக்காகக் காத்திருந்தோம். ஆனால் பயனேதும் இல்லை. நலம் பெறும் காலத்தை எதிர்பார்த்திருந்தோம். பேரச்சமே மிஞ்சியது. தாணிலிருந்து அவனுடைய குதிரைகளின் சீறல் கேட்கின்றது. வலிமை வாய்ந்த குதிரைகளின் கனைப்பு நாட்டையெல்லாம் நடுங்கச் செய்கின்றது. அவர்கள் வந்து நாட்டையும் அதிலுள்ள அனைத்தையும் நகர்களையும் அதன் குடியிருப்போரையும் விழுங்கிவிடுவார்கள். நான் உங்கள் நடுவில் பாம்புகளை அனுப்புவேன். எதற்கும் மயங்கா அவை உங்களைக் கடிக்கும் என்கிறார் ஆண்டவர். துயரம் என்னை மேற்கொண்டது. என் உள்ளம் நலிந்து போய்விட்டது. இதோ என் மகளாகிய மக்களின் அழுகுரல் தூரத்து நாட்டிலிருந்து கேட்கிறதே. சீயோனில் ஆண்டவர் இல்லையா? அவளின் அரசர் அங்கே இல்லையா? செதுக்கிய உருவங்களாலும் வேற்று தெய்வச் சிலைகளாலும் எனக்கு ஏன் சினமூட்டினார்கள்? அறுவடைக் காலம் முடிந்துவிட்டது. வேனிற்காலம் கடந்துவிட்டது. நமக்கோ இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை. என் மகளாகிய மக்களுக்கு ஏற்பட்ட முறிவு எனக்கே ஏற்பட்டதாகும். நான் துயருறுகிறேன். திகில் என்னைப் பற்றிக் கொண்டுள்ளது. அம்முறிவில் தடவ கிலெயாதின் பொன் மெழுகு இல்லையா? அங்கே மருத்துவர் இல்லையா? அப்படியானால் என் மகளாகிய மக்கள் ஏன் இன்னும் குணமாகவில்லை?